அடுத்தது நம்ம அதே இன்னொரு சோதனை நம்ம என்ன செய்ய போறோம்னாக்கா, இந்த let nitrate என்ற ஒரு உப்பை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு சோதனை குழாயில் எடுத்துக்கிட்டு இந்த let nitrate உப்பை ஏற்கனவே கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். அதோட கூட இந்த let nitrate உப்பை சேர்த்துக்கிட்டு இதை என்ன பண்ண, இடுக்கில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கின்னு, புரியுது, என்ன பண்ணுற, வெப்பப்படுத்தும் வந்து என்ன மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னு தான் நீங்கள் கவனிச்சா போதும். புரியுதா? இது வந்து நேரடியாக சூடு பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சூடுபடுத்தணும். சத்தம் கேட்குதா? பட படன்னு சத்தம் கேட்குதா? இப்போ
Yes sir.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து லைட்டாக செம்பழுப்பு நிறத்தில் ஒரு வாயு வெளியே வரும். லெட் நைட்ரேட்டை சூடுபடுத்தும் போது படபடன்ற சவுண்டு வெளியே வரணும். செம்பழுப்பு நிறத்தில் ஒரு வாயு வெளியே வரும். இன்னும் இதை கொஞ்சம் நேரம் அதிக நேரம் சூடுபடுத்தணும்னாக்கா அந்த வாயு நமக்கு வெளியே வருது, தெளிவாக பார்க்கலாம். சத்தம் கேட்குதா? டப்பு டப்புன்னு படபடன்னு.
Yes sir.
Okay, நம்ம அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட் அதில் கொடுத்துருந்த வேதிவினை மாற்றத்தில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெக்னீசியம் நாடா. இந்த மெக்னீசியம் நாடாவை ஒரு பீஸ் வந்து தனியாக எடுத்து இதில் வந்து இடுக்கியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதில் நான் வந்து வெப்பப்படுத்தும் போது என்ன நடக்குதுன்னு கவனிக்கணும். எரியுதா?
Yes sir.
நல்லா பளிச்சுன்னு எரியும். மெக்னீசியம் ஆக்சைடு வினை புரிந்து மெக்னீசியம் டை ஆக்சைடை கொடுக்கக்கூடியது. இது வந்து ஒரு வேதியியல் மாற்றம். மெக்னீசியம் நாடா எரிகிறது, நல்லா பிரைட்டாக வெளிச்சமாக கண்ணு கூசுகிற அளவுக்கு எரியும். ஓகே, இது நம்ம திருவிழா காலங்களில் மத்தாப்பு கம்பிலாம் எரியுது இல்லையா?
Yes sir.
ஆமாம், அதுதான் இந்த மெக்னீசியம் நாடா எரியுது. ஸோ அடுத்த சோதனை நம்ம அதில் என்ன செய்ய போகிறோம்னாக்கா, இது வந்து பேர் வந்து ஜிங்க்குன்னு பேர். இதுக்கு என்னன்னு பேர்? ஜிங்க். ஜிங்க் மெட்டல், துத்தநாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது துத்தநாகனாலும் ஜிங்க்னாலும் ஒன்று. இந்த ஜிங்க் என்ன பண்ணுறேன், ஒரு சோதனை குழாயில் கொஞ்சமாக எடுத்துக்கிறது, ரெண்டு நாலஞ்சு பீஸ் போட்டு வச்சுக்கிறேன். சில பேர் கண்ணு கூசுதுன்னு நினைக்கிறேன், சின்ன சின்ன பீஸாக போட்டு வச்சுக்கோங்க.
ஒரு நாலஞ்சு பீஸில் போட்டு வச்சுக்கிறேன். இதை ஒரு இடுக்கிலையும் சேர்த்து பிடிச்சிக்கிறேன். இதோடு கூட என்ன பண்ண போகிறேன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சேர்க்க போகிறேன். இப்போ நம்மக்கிட்ட வந்து மூணு வகையான அமிலமும் வச்சுட்ருக்கேன். அதாவது இது வந்து சல்ஃபூரிக் அமிலம், the king of the chemical சொல்லுவோம் சல்ஃபூரிக் அமிலம். இது வந்து நைட்ரிக் அமிலம், இது ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இதுவும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் தான். இப்போ இந்த அமிலத்தில் சேர்த்த உடனே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ரியாக்ஷன் புரியுதா?
Yes sir.
புகை வெளியே வருகிறதா?
Yes sir.
ஆமாம். இப்போ நல்லா கவனிக்கணும். இந்த புகை கிட்ட இதை காட்டும் என்ன ஆகுது? ஆ, பாப்புன்னு சவுண்டு வந்ததா?
Yes sir.
இப்போ இங்கே ஏதாவது மாற்றம் தெரியுதா? சாதாரண பேப்பரை இது கிட்ட கொண்டு போய் வச்சு காட்டுறேன். என்ன ஆகுது?
எரிகிறது சார்.
எரிகிறது. அப்போ இது வந்து ஹைட்ரஜன் வாயு பாப் என்ற சவுண்டுடன் ஹைட்ரஜன் வாயு வெளியே வருகிறது. இன்னும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு இந்த ஓரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா. இன்னும் ரியாக்ஷன் நடக்கு தெரியுதாங்க? நீர் மூலக்கூறுகள் அந்த வாயு வெளியே இது ஹைட்ரஜன் வாயு பாப் என்ற சவுண்டுடன் ஹைட்ரஜன் வெளியே வரும். இப்போ இதை தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர சூடாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெப்ப உமிழ்வினைக்கு எடுத்துக்காட்டு. சூடாக இருக்கா? ஓகே. இன்னும் பல சோதனைகள் வந்து அடுத்த பாட வகுப்பில் வந்து என்னென்ன இருக்குது அதெல்லாம் செஞ்சு பார்ப்போம். சரியா? Thank you.